ஆ வணக்கம் ப்ரோ. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா AMEER TEX. AMEER TEX கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்புல கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்துல தான் ஜி. நம்ம கடைக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஜங்ஷன்ல இறங்குனீங்கன்னா சிங்காரத்தோப்புன்னு கேட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கேரளா மிஸ் பக்கத்துல அமீர்டெக்ஸ்னு கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க, வந்துடலாம். அப்படி இல்லை சத்திரத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. சிங்காரத்தோப்பு ஸ்டாப் தான் மெயின் ஸ்டாப் சிங்காரத்தோப்பு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல AMEER TEX. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Calcutta item, Bombay item, Delhi item, Nagpur item, அது மட்டும் இல்லாம லூதியானா ஐட்டம், எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இங்க லோக்கல்ல இருக்க கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம வெளியூருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம மலேசியா, ஸ்ரீலங்கா அது மாதிரி ஊருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்னவோ, இப்போ தீபாவளிக்கு கரண்டா என்னென்ன ரேட்டு என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சாம்பிள் மட்டும் ஒரு வீடியோ பார்க்க போறோம். அவங்க வீடியோக்குள்ள போறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸ்ல பாய்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் மட்டும் பார்த்தோம். இப்ப பாக்குறது எல்லாமே பிராண்டட் ஷோரூம் ஐட்டம், எல்லாமே சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். அதுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கும் இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா AMEER TEX சிங்காரத்தோப்புல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்டார்டிங் இந்த மாதிரி பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். ஒவ்வொரு இதுலயுமே ஒவ்வொரு பாக்ஸ் இருக்கும். எல்லாம் பிராண்டட் தான். நீங்க நல்லா ஷோரூம் மாதிரி வச்சிருந்தீங்கன்னா நல்லா தாராளமா வச்சு விற்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, shirt, full and shirt, cargo pant, jeans pant. இது சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது வரையும் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் பிராண்டடு ஸ்ட்ரெச்சபிள் ஜீன்ஸு. ஜீன்ஸ் பார்த்துக்கோங்க எவ்வளோ பிராண்டடா இருக்குன்னு. ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கெட் ஷர்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு மூணு கலர்ஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வேற கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் நெக்கு, நெக்கை பார்த்தீங்கன்னா டிசைனாக இருக்கும், ப்ரெஸ்ஸிங் பட்டன் டைப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா full and shirt, jeans pant, cargo type. இதுவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இங்கே பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். எல்லாமே பாக்ஸ் தான். எல்லாத்துலயும் கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும், ஆறு பீஸ் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலயே பாருங்க, இதெல்லாம் மெட்டீரியல ஃபேன்சி மெட்டீரியல், ஜூட் கிளாத்பாங்க. சும்மா அல்டிமேட்டா இருக்கும், சும்மா அசத்தலா இருக்கும். ஜீன்ஸ் பாத்துங்க, ஜீன்ஸ் பேண்டோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், சும்மா தரமா இருக்கும். இதுவும் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும், ஆறு சைஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்துடும். பாருங்க, இல்லை ஸ்டிச்சிங்கே பார்த்தீங்கன்னா சும்மா ப்ரா ப்ராப்பரா பக்காவா இருக்கும். பாருங்க, ஸ்டிச்சிங்கு, பட்டனு, இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸு, இதெல்லாம் நீங்க மா நல்ல ப்ராஃபிட்ல விற்கலாம். எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ் இல்லாமல் நல்ல ப்ராஃபிட் தான். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி செவன், முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா மட்டும்தான். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இந்த ரேட்ல இருக்கு. இது ஒரு கம்மி ரேட்லயும் இருக்கு. இல்லை single piece box item. Colours பாருங்க, பாத்தீங்களா, சும்மா பட்டைய கலப்பும்.
அல்டிமேட்டா இருக்கும். எல்லாமே பாக்ஸ் தான். இதுலயே பாத்தீங்கன்னா இருபத்தி இருபது முப்பது இருக்கும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருக்கும். அடுத்து பாருங்க கேட்லாக் பீஸ். நான் ஒவ்வொன்றுக்குமே கேட்லாக் வந்துடும். உள்ள டிஷர்ட் போட்டு மேல கோட்டு போடுற மாதிரி, நான் ஷாருக் கான் மாதிரி பக்காவா இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வந்துடும். பாருங்க பாக்ஸ் பாருங்க. ஃபேன்சினா ஃபேன்சி பட்டை கலப்பு. இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மள்ட்ட ஏகப்பட்ட இருக்கு. கல்கத்தா ஐட்டம் இருக்கு, பாம்பே ஐட்டம் இருக்கும், டெல்லி ஐட்டம். டெல்லி ஐட்டம் பாத்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. நம்ம ஓன் சேனல் தான், அப்பப்ப அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்மள்ட்ட என்ன கலெக்ஷன்ஸ் வருதோ அது எல்லாமே அப்டேட் ஆகும். பேண்ட் பாருங்க, இந்த பிரிண்டடு, இந்த ஸ்டிச்சிங்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸுக்கு சிங்கிள் சிங்கிள் பாக்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, box item, catalogue, popcorn material, branded, full hand, black jeans, அல்டிமேட்டா இருக்கும். தீபாவளினா நம்மள்ட்ட எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு தான் தீபாவளி. எல்லா எல்லா கலெக்ஷன்ஸும் அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸை ஃபுல்லா நம்மள்ட்டே எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணிக்கலாம் அவங்க. எல்லாம் ஏகப்பட்ட கலர்ஸ். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூத்தி பத்து ரூபா வரும். இருபது முப்பது, முப்பது ரெண்டு முப்பத்தி நாலு ரெண்டு சைஸ்மே அவைலபிள் இருக்கு. இதுலேயே இருக்கும். இது போட்டுருப்பாங்க கேட்லாக்லேயே. இதுல அவைலபிள் இருக்க சைஸ் இருபது முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான். பிரிண்ட் மட்டும் தான் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு இருந்தாங்க செக்குடு ஆஃப் ஹேண்டு, ஆஃபும் இருக்கு ஃபுல்லும் இருக்கு நம்மள்ட்ட. நம்ம செக்குடு ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜீன்ஸ்லாம் பாருங்க, ஸ்டெச்சை பாருங்க, சரியான பிராண்டட், எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா single piece single piece box item தான். இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்க மூணு கலர் வரும். இந்த ரேட்லாம் கேட்டீங்கன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. இங்க திருச்சியில இவ்வளவு கம்மியா தெரியாது யாருக்குமே இந்த மாதிரி நம்ம கடை இருக்கு அப்படிங்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. கடை வச்சிருக்காங்க அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. அவங்க நம்மள்ட்ட எடுத்துட்டு போய் அவங்க நல்லா சேல்ஸ் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா தான். அடுத்து பாருங்க நெக்ஸ்ட் ரேஞ்சு பாக்ஸ் ஐட்டம். சும்மா அப்படியே மடிப்பே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான். ஃபுல் ஹேண்டு பட்டன் வச்சு double pocket, cargo jeans pant. இதுவும் பார்த்தீங்கன்னா single piece I single piece box item. இருபது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சைஸ் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. கிளாத் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்க புதுசா பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படி ஐடியால இருக்கீங்களா, தீபாவளியில இருந்து ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி ஜவுளி பிஸ்னஸ்ல இறங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்க, நம்ம தாராளமா நம்மள்ட்ட எடுத்து பாருங்க. கலெக்ஷன்ஸும் சூப்பரா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும், எல்லாமே நம்ம நீங்க எங்கேயே ஒரே இடத்துல எல்லா இடத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு ப்ராஃபிட்டும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா அதுலயே வேற கலெக்ஷன்ஸ். இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு ஜி. உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே அனைத்துமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். அப்புறம் கார்கோ பேண்ட், கிட்ஸுக்குலாம் கார்கோ பேண்ட் வச்சு உங்கள்கிட்ட இருக்கு. அதுவும் செட்டாவே ஷர்ட்டு பேண்ட் அப்படி செட்டாக இருபது டு முப்பது சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம். இந்த மாதிரி ஆறு பீஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸ் பேக்கிங்ல வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் நம்மள்ட்ட கிடையாது. நம்ம ஃபுல் பண்றது எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான். அடுத்து ஃபேண்ட் ஷர்ட் மட்டும்தான் இருக்குங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்காண்டி இது coat shirt, denim coat shirt. நம்ம பாக்ஸ் அப்படி கொண்டு வாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருக்கு, இருபது முப்பது இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ரேட்டு கம்மியிலையும் இருக்கு. இந்த இந்த சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேட்டு வரும். அடுத்து பாருங்க, டபுள் பாக்கெட்ல செக்குடு ஷர்ட்டு, ஃபுல்லாக பின்னாடி பிரிண்டடு, ஃபுல் செக்குடு ஷர்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு, கார்கோ பேண்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ரெண்டு சைஸ் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி வரும். அடுத்து இது ஃபுல்லாமே சாட்டின் கிளாத் மாதிரி வரும். கிளாத்தே அல்டிமேட்டா இருக்கும். இந்த நம்ம பார்ட்டி வேர் ட்ரெஸ் சொல்லுவோம்ல, அந்த கிளாத்ல வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்துடும். ஜீன்ஸ் பேண்ட்டை பாருங்க. இப்போ பிராண்டட் சைஸ்னா பக்காவா இருக்கும். இப்போ இருபது சைஸ்னா ரெண்டு வயசுக்கு தாராளமா கொடுக்கணும், அது மாதிரி சைஸா இருக்கும். எல்லாமே பிராண்டட் சைஸ் தான், எல்லாமே ஃபுல் ஸ்ட்ரெச்சடு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பது வந்து நானூத்தி நாற்பது ரூபா வரும். இருபது முப்பது வந்து முந்நூத்தி தொண்ணூறு ரூபா வரும். இந்தாங்க. அது மட்டும் இல்லாம டெடி இப்ப ட்ரெண்டிங்ல கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய வாண்டட் இருக்கு இந்த model. Teddy model, teddy photo வச்சு வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் இருக்கு, ஆஃப் ஹேண்ட் இருக்கு. இதுல லோ ரேஞ்ச் லோ ரேஞ்ச் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட் அப்படியே செட்டாவே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் பாக்ஸ் ஐட்டம் தாங்க பாருங்க, சிங்கிள் பீஸ் பாக்ஸ் தான். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதுமே ஆறு பீஸ் பேக்கிங்ல வந்துடும். அடுத்து பாருங்க, ரயான் ஷர்ட் ஃபுல் ஹேண்ட்ல ரயான்ல ஃபுல்லும் இருக்கு, ஆஃபும் இருக்கு. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு ரயான்ல. சூப்பராக கிளாத் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உடம்புல இருக்கிறதே தெரியாது. ஸ்டிச்சிங்கும் சரி, ஃபேப்ரிக்கும் சரி, அல்டிமேட்டா இருக்கும். நீங்களாம் இதெல்லாம் நீங்க சொல்லியே விற்கலாம். நம்மள்ட்ட வாங்கிட்டு போற கஸ்டமர்ஸுக்கு அவங்களோட கஸ்டமர்கிட்ட சொல்லியே வைக்கலாம். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். நீங்க நான் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்க உங்களோட கஸ்டமருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வருவாங்க. இந்த மாதிரி துணி நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு அப்படின்னு ரிப்பீட்டடா வர மாதிரியான ஐட்டம் தான் வச்சிருக்கோம். குவாலிட்டி நல்லா இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
அதுலேயே கோட்டு உள்ள ஷர்ட்டு போட்டு மேலே வந்து கோட்டு லைக்ரா கோட் மாதிரி நல்லா ஹெவி மெட்டீரியல்ல பேண்ட்டு பாருங்க. அதுக்கு மேட்சிங்காக பேண்ட்டு. இல்லை ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இது மாதிரி சிங்கிள் பீஸ் பாக்ஸ் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மூணு கலர்ஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துடும். பாருங்க கலரை பாருங்க, இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்காது, எல்லாம் ரேரு. எல்லா சீசனுக்கு மட்டும் வர ஐட்டம் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்ஸ். வேற சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்ஸ் கலெக்ஷனாக பார்த்துக்கோங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ ட்ரெண்டிங் டிசைன் தான் இது எல்லாமே, அல்டிமேட்டாக ட்ரெண்டிங் டிசைன் தான். காட்டன் ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, அது மேட்சிங்காக வந்துடும் செட்டு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிப்பா டைப் இப்போ கொஞ்சம் கேட்டுட்டு இருக்காங்க, வாண்டட் இருக்கு. எல்லாமே சிக்கன் தாரி, சிக்கன் தாரி இல்லை உங்களுக்கு குர்த்தி டைப்பு, டாப்பு பேண்ட்டு. ஜிப்பா டைப்ல வேணாலும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இப்போதான் வந்துச்சு தீபாவளிக்கு. வேணுங்கிறவங்க நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை நேரில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த ரேக்கு ஃபுல்லா பாய்ஸ் ஐட்டம் தான். அப்படியே யூட்டன் போட்டீங்கன்னா அங்க பாருங்க, அந்த ரேக்கு ஃபுல்லா பாய்ஸ் ஐட்டம் தான். அப்படியே மேல பாருங்க, ஃபுல்லா பாய்ஸ் ஐட்டம் தான். எல்லாமே கோட் ஷர்ட், பேண்ட் ஷர்ட். அப்படியே அடுத்த ரூமுக்கு வந்துருங்க, ஒவ்வொரு கேபினா வச்சிருக்கோம். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க வாங்க, அந்த லாஸ்ட்ல இருந்து ஃபுல்லா மொத்தம் மூணு டிபார்ட்மெண்டா பசங்களுக்கு மட்டுமே வச்சிருக்கோம். அதாவது பாக்ஸ் ஐட்டமா வச்சிருக்கோம். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கலாம், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். இதுவரையும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒவ்வொரு ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் பாத்துருக்கீங்க. சாம்பிள் இல்லாம நம்ம கடைக்கு நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம், எக்கச்சக்கமான ஐட்டம், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள்ட்ட வந்து செலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து ஒரு என்ட்ரி கொடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பா உங்க கடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் மேக்சிமம் எடுத்துட்டு தான் போவீங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டது எல்லாமே வேற சேனல்ல இருந்து நம்மளோட வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். இனிமேட்டு வரப்போற வீடியோ ஃபுல்லாமே நம்மளோட ஓன் சேனல்ல இருந்து வரப்போகுது. அதனால அடிக்கடி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்பப்ப என்ன பண்டல் வருதோ அது வீடியோவாவோ ஷார்ட்ஸாவோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு புது கலெக்ஷன்ஸ் பார்த்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பா நீங்க அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு ரிலேஷன், உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்ல உங்களை உங்க மூலியமா ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.